ranipet மாவட்டம் சோளிங்கர் அரசு மருத்துவமனையில் நடைபெற்ற ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கூடுதல் கட்டிடத்திற்கான அடிக்கல் நாட்டு விழாவில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன், கைத்தறி மற்றும் தொழில்துறை அமைச்சர் ஆர் காந்தி ஆகியோர் கலந்து கொண்டு புதிய கட்டிடத்திற்கான பூமி பூஜைகள் செய்து அடிக்கல் நாட்டினர். சோளிங்கர் அரசு மருத்துவமனையில் நான்கு மாவட்டத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் தினசரி புற மற்றும் உள் நோயாளிகளுக்கான சிகிச்சை அளிப்பதாகவும், அவசர சிகிச்சை பிரிவு, ஆண், பெண், குழந்தைகள் பிரிவு இயங்கி வந்த நூற்றாண்டு பழமை வாய்ந்த கட்டிடம் மிகவும் சேதமடைந்து பயன்பாட்டிற்கு இல்லாமல் உள்ளதாகவும், எனவே இந்த கட்டிடத்தை அகற்றிவிட்டு பொதுமக்களுக்கு பயன்படும் வகையில் புதிய கட்டிடம் கட்டித்தர வேண்டும் என மருத்துவமனை சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்த கோரிக்கை மனுவை ஏற்றுக்கொண்டு உரிய நடவடிக்கை எடுப்பதாக அமைச்சர் தெரிவித்தார். அப்போது சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்னம், மாவட்ட வருவாய் அலுவலர் சுரேஷ், திமுக மாவட்ட துணை செயலாளர் சிவானந்தம், நகராட்சி தலைவர் தமிழ்ச்செல்வி, துணைத் தலைவர் பழனி, நகராட்சி ஆணையர் கன்னியப்பன், பொறியாளர் ஆசீர்வாதம், முன்னாள் கிழக்கு ஒன்றிய செயலாளர் செல்வம், மாவட்ட கவுன்சிலர் கிருஷ்ணமூர்த்தி, ஒன்றிய மருத்துவ அலுவலர் பாஸ்கர் மற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.